ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. PAASURAM 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினிற் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு நாலாவது பாசுரம். இப்போ இந்த பாசுரம் நம்ம போன பாசுரத்தோடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக நேற்றைய பாசுரம் இருந்தது இல்லையா? அப்போ எப்படி மழை வரும் அப்படிங்கிறத வந்து அந்த மழை வரணும் அப்படின்னு கேட்ட பாசுரம் வந்து நேற்றைய பாசுரம். இன்றைய பாசுரத்தில் அந்த மழையானது எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து சொல்லியிருக்கா. ஸோ இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய பாசுரம். வாட்டர் சைக்கிள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்மெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம்ல. ஆண்டாளுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு, சயின்ஸ் தெரிஞ்சிருக்கு, மேக்ஸ் தெரிஞ்சிருக்கு, அப்புறம் எல்லா ஜாகிரஃபி ஹிஸ்ட்ரி எல்லாமே தெரிஞ்சிருக்கு ஆண்டாளுக்கு. அந்த குழந்தை வந்து அவ்வளோ ஒரு புத்திசாலி குழந்தை. ஏன் அப்படின்னு சொன்னால் ஆண்டாள் வந்து அந்த பூமி தாய் இல்லையா, அந்த பூமியோட விஷயங்கள் எல்லாமே ஆண்டாளுக்கு வந்து தெரியும். அதனால் அப்படிப்பட்ட அந்த பூமி தாயாகிய அந்த ஆண்டாள் வந்து ரொம்ப அழகாக வந்து எப்படி மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த அழகிய ஒரு பாசுரம் அமைந்திருக்கு. ஆழி மழை கண்ணா இல்லையா? இப்போ கண்ணனை பார்த்து சொல்கிறா, நீ வந்து எப்படி இருக்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆழி, அந்த அழகிய மேகங்கள் போன்ற கண்ணனே அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா பகவான் வந்து எப்படி நம்ம பார்த்தோம் இல்லையா, மழை அப்படின்னாலே யார் மேலேயும் பாகுபாடே கிடையாது இல்லையா? அது வந்து அதோடைய வேலையை நல்லவர்களாக இருந்தாலும் சரி கெட்டவர்களாக இருந்தாலும் சரி அதெல்லாம் வித்தியாசமே கிடையாது. நமக்கு தான் நல்லவா கெட்டவாலாம், மழைக்கு இயற்கைக்கு அது கிடையாது இல்லையா? அப்போ ஆழிமழை கண்ணா, பகவானும் அதே மாதிரி தான். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், நீ ஒன்றுமே கையில் வச்சிக்க கூடாது, நான் சொல்கிற மாதிரி நீ இந்த வாட்டர் சைக்கிள் படி நீ வந்து இதை பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறா பாருங்க. ஆழியுள் புக்கு அப்படின்னு சொல்கிறா. ஆழியுள் புக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஆழி அப்படின்னு சொன்னால் கடல் அப்படின்னு அர்த்தம். அந்த கடலில் புகுந்து ஆழியுள் புக்கு என்ன பண்ணணுமா, முகந்து நல்லா வந்து அந்த அப்சர்வ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறா. இதை இந்த சன் வந்து இந்த வாட்டரோட இதெல்லாத்தையும் அந்த அப்சர்வ் பண்ணிக்கோ இல்லையா? ஸோ ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, அதை மேலே எடுத்துண்டு போய் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து அப்படிங்கிறா. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அப்போ அந்த கடலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியிலேருந்து எல்லா வாட்டரையும் அப்சர்வ் பண்ணி என்ன பண்ணணும்? மேலே போய் வெறும் மேகங்களாக இருந்தால் பத்தாது, அது எப்படி இருக்கணும்? கருமை மேகமாக மாறினால்தான் நமக்கு மழை வரும் இல்லையா? வெள்ளை மேகமாக இருந்தால் மழை வருமா நமக்கு? வராது இல்லையா? அதனால் ஊழி முதல்வன் உருவம் போல மெய் கருத்து இருக்கணும் நீ அப்படின்னு எவ்வளோ அழகாக வந்து கருப்பாக இருக்கணும், கருப்பாயிடு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கருப்புன்னு சொல்கிற இடத்துல கூட அந்த பகவானுடைய நாமத்தை தான் நினைக்கிறா, பகவானுடைய மேனியை தான் நினைக்கிறா. அப்படி ஒரு பக்தி பாவம் அந்த 5 வயது பெண் பிள்ளை ஆண்டாளுக்கு இருந்தது. ஊழி முதல்வன் உருவம் போல மெய் கருத்து. அதனால தான் பகவானும் எப்படி நமக்கு கருநிற மேகம் எப்படி வந்து நமக்கு அருள் புரியறதுக்காகவே இருக்கிறதோ அதே மாதிரி பகவானும் வந்து நமக்கு அருள் செய்யவே இருக்கிறார். அதனால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாளையந்தோடுடைய பத்மநாபன் கையில் அப்படின்னு சொல்லி அந்த பத்மநாபனோட கையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் வலம்புரி சங்கு இருக்குது, அப்புறம் சுதர்சன சக்கரம் இருக்குது. அதனால் இப்போ மழை மேகம் வந்துட்டால் மட்டும் நல்லா மழை பெஞ்சிடுமா? கிடையாது. ஒரு மேகமும் இன்னொரு மேகமும் அந்த சேரணும். சேரும்போது என்ன வரும்? நமக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து மேகம் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு பஞ்சு மாதிரி இருக்கக்கூடியது மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு மேகமும் இன்னொரு மேகமும் சேர்ந்தால் அந்த அந்த சவுண்ட் எப்படி இருக்கும்? அதுதான் வந்து இடி. அந்த ரெண்டும் சேர்றதுனால கிடைக்கக்கூடிய லைட் என்னது? மின்னல். அப்போ இவ என்ன சொல்கிறா? ஊழி முதல்வன் உருவம் போல மெய் கருத்துட்டு அந்த பாழியந்தோடுடைய பத்மநாபன் இல்லையா, அழகிய தோள்களை உடைய அந்த பத்மநாபனோட கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆழி போல் மின்னி அப்படின்னு சொன்னால் எங்கள் இடத்துல ஆழி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை என்னென்னா சக்கரம், சுதர்சன சக்கரம் போல மின்னி. அப்போ மின்னல் வந்து வரணும், அப்படியே லைட்னிங் டக்கு டக்குன்னு வரணும். வந்து அப்புறம் என்ன வரணும்? வலம்புரி போல் நின்றதிர்ந்து இல்லையா, இடி இடிக்கணும், அந்த சத்தம் வரணும். அது எப்படி இருக்கணும்னா அந்த வலம்புரி சங்கு எப்படி இருக்கோ அது மாதிரி அப்படியே நம்ம பார்த்தோம் இல்லையா, பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷக அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா பகவத்கீதையில், அந்த மாதிரி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல். நீ என்ன பண்ணணும், அப்படியே விடாம சார்ங்க முதைத்த அந்த சார்ங்க பாணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கோதண்ட பாணி, சார்ங்க பாணி எப்படி அந்த ராமருடைய வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு வந்து அந்த அம்பை வந்து எண்ணவே முடியாதான். ஒரு அம்பு வந்து 100 அம்பா அப்படியே மாறி மாறி 1000 அம்பா வருமா. விட்டதை பார்த்தா ஒரு அம்பு மாதிரி தான் இருந்தது, ஆனால் எப்படி அது ஆயிரக்கணக்கான அம்புகளாக மாறியது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல். நீ கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் சார்ங்க முதைத்த சரமழை மாதிரி சர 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 சரன்னு பெய்யணும். ஆனால் உடனே அதையும் சேர்த்து சொல்கிறா. என்ன சொல்கிறா? வாழ உலகினில் பெய்திடாய், நாங்கெல்லாம் வாழற மாதிரி பெய்யினி இல்லையா. இப்போ வந்து மழை எப்படி இருக்குது, ரொம்ப வந்து வந்ததுனாலே ரொம்ப டே டு டே லைஃபே எஃபெக்ட் ஆகிற அளவுக்கு மழை வந்து இருக்குது. அது மழையோட குத்தம் கிடையாது, மழை எப்பவும் போல தான் பெய்கிறது. நம்ம அந்த தண்ணி போகிறதுக்கான இடத்த எல்லாத்தையும் அடைச்சி வச்சு ஏரி குளம் எல்லாத்துலேயும் நம்ம வீடு கட்டி, அப்புறம் அந்த வீட்டோட அந்த ரோடு எல்லாத்தையும் மேலே பண்ணி மண்ணுன்ற ஒரு விஷயத்தையே நம்ம வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த ஊரில் இல்லாமல் விட்டதுனால என்ன ஆறுது, அது வாழ உலகினில் தான் இப்போவும் பெய்ந்துன்னு மழை. ஆனால் நமக்கு வந்து அது யூஸ் பண்ண முடியாத மாதிரி நம்ம வந்து அதை நம்மளையும் அஃபெக்ட் பண்ணி அப்புறம் கடலில் கொண்டு போய் சேர்ற மாதிரி நம்ம வந்து பண்ணிடுறோம் இல்லையா. அப்போ வாழ உலகினில் பெய்திடாய், நீங்களும் அந்த மாதிரி வாழ்கிற மாதிரி பெய்ங்கோ எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறா இல்லையா. போன இதில் வந்து நாங்கள் இதை சொல்லும்போது எங்களுக்கு பலனாக வந்து மழை கிடைக்கும் அப்படின்னு சொன்னவ இப்போ சொல்ல ஆரம்பித்த உடனே மழை பெஞ்சாதானே நாங்கள் போய் நீராட முடியும் இல்லையா. ஆயப்பாடி பெண்களான நாங்கள் என்ன பண்ணணும், போய் நீராடணும், ஆனந்தமாக நீராடணும். அப்படிங்கிறதுனால நீ வந்து இந்த மழை இப்பொழுதே எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி, அப்போ இந்த இடத்துல வெறும் மழையை மட்டும் கேட்காமல் அந்த பெண் பிள்ளை ஆண்டாள் எதை கேட்குறா, நீ வந்து எங்களுக்கு இந்த மாதிரி கருணையை பொழி அப்படின்னு கேட்குறா. ஊரில் எல்லாரும் வாழ்கிறதுக்கு மழையையும் கொடு, அதே மாதிரி எங்ககிட்ட நீ வந்து எங்ககிட்ட ஆராய்ந்து நாங்கள் எங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு எங்களுடைய மனசை அறிஞ்சு இல்லையா, ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி அப்படின்னு சொன்னால் எங்கள் மனசை அறிஞ்சு ஆஹா இந்த பெண் பிள்ளைகள் இதுதான் கேட்குறாளா அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு நீ வந்து என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதை வந்து நாங்கள் வாழ நீ வந்து கொடு பகவானே அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து மழை கேட்பதோடு சேர்ந்து பகவான்கிட்ட கருணையும் கேட்கிறாள் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ இந்த பாசுரம் வந்து ரொம்ப ஆனந்தமான பாசுரம். நம்ம எல்லாரும் வந்து நம்ம பேர குழந்தைங்களுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, வாட்டர் சைக்கிள் எக்ஸ்பிளைன் பண்ணுறது போது இதை எடுத்து சொல்லணும். இங்கே பாரு, பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து எவ்வளோ அழகாக இந்த வாட்டர் சைக்கிளை சொல்லியிருக்கா பாள் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து சயின்ஸையும் கொடுத்து அதே சமயத்தில் பக்தியையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரத்துக்கு இந்த மாதிரி ஸ்லோகங்கள், இந்த மாதிரி பாடல்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நீங்களும் வந்து இந்த ஆண்டாள் பாசுரத்தை எல்லாரிடத்திலும் போய் சொல்லணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.